மண்ணுக்கு அடியில் விளையும் இந்த மருத்துவ புதையல்கள் ஒவ்வொன்றும் எப்படி நம் உடலுக்கு உதவுகின்றன என்பதை பார்ப்போம். ஒன்று. உருளைக்கிழங்கு பொட்டேட்டோ உடனடி ஆற்றல் விளக்கம். இதில் கார்போஹைட்ரேட் கார்போஹைட்ரேட்ஸ் அதிகம் உள்ளது. இது குளுக்கோஸாக மாறி உடலுக்கு தேவையான உடனடி சக்தியை அளிக்கிறது. விளையாட்டு வீரர்கள் மற்றும் வளரும் குழந்தைகளுக்கு இது மிகவும் ஏற்றது. இரண்டு. சர்க்கரை வள்ளிக்கிழங்கு ஸ்வீட் பொட்டேட்டோ கண் பார்வைக்கு பலம் விளக்கம். இதில் பீட்டா கரோட்டின் பீட்டா கேரட்டின் நிறைந்துள்ளது. இது உடலில் வைட்டமின் ஏ வாக மாறுகிறது. மாலைக்கண் நோய் வராமல் தடுக்கவும் கண் பார்வை கூர்மையாகவும் இது அவசியம். மூன்று. மரவள்ளிக்கிழங்கு டாபியோகா கசாவா உடல் எடை அதிகரிக்க விளக்கம். இதில் மாவுச்சத்து ஸ்டார்ச் மற்றும் கலோரி அளவு அதிகம். மெலிந்த தேகம் கொண்டவர்கள் உடல் எடையை ஆரோக்கியமான முறையில் அதிகரிக்க இது உதவும். நான்கு. சேப்பங்கிழங்கு டாரோ ரூட் சிறந்த செரிமானம் விளக்கம். இதில் நார்ச்சத்து ஃபைபர் அதிகம் உள்ளது. இது குடல் இயக்கத்தை சீராக்கி மலச்சிக்கல் ஏற்படாமல் தடுக்கிறது. செரிமான மண்டலத்தின் ஆரோக்கியத்திற்கு இது மிகவும் நல்லது. ஐந்து. சேனைக்கிழங்கு எலிஃபன்ட் ஃபுட் யாம் மூல நோய் தடுப்பு விளக்கம். இது குடலில் உள்ள நச்சுகளை வெளியேற்றவும் உஷ்ணத்தை குறைக்கவும் உதவும். இதன் மூலம் ஆசனவாயில் ஏற்படும் வெடிப்பு மற்றும் மூல நோய் வருவதற்கான வாய்ப்பை குறைக்கிறது. ஆறு. கருணைக்கிழங்கு எலிஃபன்ட் யாம் மூல நோய்க்கு மருந்து விளக்கம். சித்த மருத்துவத்தில் மூல நோய்க்கு பைல்ஸ் இது மிகச்சிறந்த உணவாக பார்க்கப்படுகிறது. இது இரத்த மூலத்தை கட்டுப்படுத்தவும் வலியை குறைக்கவும் உதவும். குறிப்பு: இதை நன்கு வேக வைத்து புளி சேர்த்து சமைக்க வேண்டும். ஏழு. சிறுகிழங்கு சைனீஸ் பொட்டேட்டோ வயிற்று பிரச்சனைகளுக்கு தீர்வு விளக்கம். இது உடலுக்கு குளிர்ச்சியை கொடுக்கும். வயிற்றுப்புண் வயிற்று வலி போன்ற உபாதைகளை தணிக்கும் குணம் இதற்கு உண்டு. எட்டு. பனங்கிழங்கு பொல்மைரஸ் ஸ்ப்ரவுட் உடலுக்கு இரும்புச்சத்து விளக்கம். இதில் இரும்புச்சத்து அயன் அதிக அளவில் உள்ளது. இரத்த சோகை உள்ளவர்கள் இதை சாப்பிட்டால் ஹீமோகுளோபின் அளவு அதிகரிக்கும். உடலுக்கு தேவையான நார்ப்பொருளும் இதில் உண்டு. ஒன்பது. ரசவள்ளி கிழங்கு பர்பிள் யாம் இளமையான சருமம் விளக்கம். இதன் ஊதா நிறத்திற்கு காரணம் அந்தோசயனின் அந்தசயனின் என்ற ஆன்டி ஆக்சிடென்ட். இது சருமச் செல்களின் சிதைவை தடுத்து தோல் சுருக்கங்கள் வராமல் இளமையாக வைத்திருக்க உதவுகிறது. பத்து. கூவைக்கிழங்கு அரோரூட் வயிற்று புண் ஆறும் விளக்கம். இது மிகச்சிறந்த குளிர்ச்சி பொருள். வயிற்று புண் அல்சா உள்ளவர்களுக்கு இது ஒரு அருமருந்து. குடலில் உள்ள புண்களை ஆற்றும் தன்மை கொண்டது. குழந்தைகளுக்கான சத்துமாவு தயாரிக்கவும் இது பயன்படும். பதினொன்று. மஞ்சள் டர்மரிக் சிறந்த கிருமி நாசினி விளக்கம். இதில் உள்ள குர்குமின் கர்க்யூமன் ஒரு இயற்கையான நோய் எதிர்ப்பு சக்தி. இது உடலில் உள்ள கிருமிகளை அழிப்பதோடு வீக்கத்தை குறைக்கவும் ஆன்டி இன்ஃபிளாமேட்டரி உதவுகிறது. பன்னிரண்டு. இஞ்சி ஜிஞ்சர் ஜீரண சக்தியின் நண்பன் விளக்கம். இஞ்சியில் உள்ள ஜிஞ்சரால் ஜிஞ்சரோல் செரிமான திரவங்களை சுரக்க வைக்கிறது. குமட்டல் பித்தம் மற்றும் அஜீரண கோளாறுகளை உடனே சரி செய்யும். பதிமூன்று. கேரட் கேரட் கண் பார்வைக்கு அமுதம் விளக்கம். சர்க்கரை வள்ளியைப் போலவே இதிலும் வைட்டமின் அ அதிகம். கண்ணில் உள்ள விழித்திரை ரெட்டினா ஆரோக்கியமாக இருக்க கேரட் மிகவும் அவசியம். பதினான்கு. பீட்ரூட் பீட்ரூட் இரத்த சோகை நீக்கும் விளக்கம். இதில் இரும்புச்சத்தும் ஃபோலிக் அமிலமும் ஃபோலிக் ஆசிட் அதிகம் உள்ளது. இது புதிய இரத்த அணுக்கள் உருவாக உதவி செய்வதால் இரத்த சோகையை அனீமியா விரட்டும். பதினைந்து. முள்ளங்கி ராடஷ் நச்சுக்களை நீக்கும் விளக்கம். இது ஒரு சிறந்த நீர்ப்பெருக்கி டயூரிட்டிக். சிறுநீரகங்கள் மற்றும் கல்லீரலில் தங்கியுள்ள கழிவுகள் மற்றும் நச்சுகளை வெளியேற்றி உடலை சுத்தப்படுத்தும் டீடாக்ஸ். பதினாறு. தாமரை தண்டு லோட்டஸ் ஸ்டெம் மன அழுத்தத்தை குறைக்கும் விளக்கம். இதில் வைட்டமின் இ காம்ப்ளெக்ஸ் குறிப்பாக பிரிடாக்சின் உள்ளது.
இது மூளையில் உள்ள நரம்புகளை அமைதிப்படுத்தி மன அழுத்தம் மற்றும் பதற்றத்தை குறைக்க உதவுகிறது. பதினேழு. நூல்கோல் கோல்ராபி எலும்பு பலப்படுத்தும் விளக்கம். இதில் கால்சியம், மெக்னீசியம் மற்றும் வைட்டமின் இ நிறைந்துள்ளது. இவை மூட்டு வலி வராமல் தடுக்கவும் எலும்புகளின் அடர்த்தியை அதிகரிக்கவும் உதவுகின்றன. பதினெட்டு. சித்தரத்தை லெசர் கலாங்கல் சளி இருமலுக்கு நிவாரணி விளக்கம். இது ஒரு பாரம்பரிய சித்த மருந்து. நெஞ்சுச்சளி, வறட்டு இருமல், தொண்டைக்கட்டு ஆகியவற்றுக்கு துண்டு சித்தரத்தையை வாயில் ஒதுக்கினாலே நிவாரணம் கிடைக்கும். பத்தொன்பது. அமுக்கரா கிழங்கு அஸ்வகந்தா ஆழ்ந்த உறக்கம் விளக்கம். இது நரம்பு மண்டலத்தை பலப்படுத்தும். மனதை அமைதிப்படுத்தி தூக்கமின்மை இன்சாம்னியா பிரச்சனையிலிருந்து விடுபட்டு ஆழ்ந்த உறக்கத்தை தரும். இருபது. சதாவரி கிழங்கு ஷதாவரி அஸ்பாரகஸ் ரேஸ்மோசஸ் பெண்களின் ஆரோக்கியம் விளக்கம். இது பெண்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். ஹார்மோன் சமநிலையின்மை, மாதவிடாய் பிரச்சனைகள் மற்றும் பாலூட்டும் தாய்மார்களுக்கு பால் சுரப்பை அதிகரிக்க இது பெரிதும் உதவுகிறது.
அடுத்த சாகசங்களை நீங்கள் கேட்க விரும்பினால் Malarmanan tamizh mainthan சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள் மற்றும் ஷேர் செய்யுங்கள். அடுத்த பதிப்பில் இன்னும் சுவாரஸ்யமான கதைகளுடன் உங்களை சந்திக்கிறோம்.